Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் சோமாஸ் தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த சோமாஸ் செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. ஒரே தடவையாக பத்து சோமாஸ் தேய்ச்சி எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
இப்போ நான் சோமாஸ் செய்கிறதுக்காக ஒரு க ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேங்க. மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அதனுடைய ஒரு கால் கப் அளவுக்கு சிரோட்டி ரவை எடுத்திருக்கேங்க. இந்த சிரோட்டி ரவை இல்லைனாலும் நம்ம உப்புமா ரவை எடுத்துக்கலாங்க. உப்புமா ரவையை எடுத்து மிக்சியில் மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த சிரோட்டி ரவை சேர்க்குறதால நமக்கு வந்து நல்லா க்ரி கிறிஸ்பியாக கிடைக்கும். நம்ம சோமாஸ் ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக கிடைக்கும். அதனுடைய ஒரு கப் ஒரு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா விரசிக்கோங்க. நம்ம மைதா மாவு, உப்பு, இந்த நெய் வந்து எல்லா பக்கமும் படுறோம். அந்த அளவுக்கு மாவை நல்லா விரவணும். விரைச்சி விரசி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு விரசினா போதும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. தண்ணி சேர்த்து இதை ஒரு சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ மாவு வந்து பிசைஞ்சிருக்காங்க. பிசைஞ்சு முடிஞ்ச உடனே இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் சேர்த்துருக்கேங்க. அந்த கி இந்த கிப்பிங் மிஸ் ஆகிருக்கு. நெய் சேர்த்து இதை நல்லா நெய் தடவி மூடி வச்சிடலாங்க. இது ஒரு மணி நேரமாவது, குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது இது ஊறணும். இப்போ மேல் மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். பூரணத்துக்காக நான் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்து வறுத்து மேலே தோல் நீக்கி செய்து வச்சுருக்கேங்க. அதனுடைய ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இதனோட ஒரு மூணு ஸ்பூன் எள்ளை வறுத்து வறுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்துருக்கேங்க. ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். ஏலக்காவும் சேர்த்து மூடி போட்டு இதை லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொர கொரன்னு அரை அரைச்சா போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து அரைச்சி இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ வந்து இதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேங்க. அந்த வெல்லத்தையும் சேர்த்து துருவி தான் எடுத்திருக்கேன். வெல்லம் சும்மா பல்ஸ் மூடில் போட்டு எடுத்தால் போதுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை சைடில் வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் ஆயிருக்கு. நம்ம மாவும் நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ நம்ம சமையல் கட்டில் இருக்கிற இந்த கிரானைட் கல் நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு அது மேலே வந்து மாவை நல்லா நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. நல்லா பிசை நம்ம சிரோட்டி ரவை சேர்த்து சேர்த்துருக்கிறதால நல்லா பிசையணும். இதை நல்லா இந்த மாதிரி பாருங்கள், பிசைஞ்சிட்டு சப் நல்லா சப் சப்பாத்தி அளவு சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு நமக்கு எந்த அளவுக்கு தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. நம்ம பாருங்கள், இன்றைக்கி ஒ ஒன்று ஒன்றா தேய்ச்சி நம்ம எடுக்க போகிறதில்ல. ஃபுல்லாக இருக்கிற மாவை வந்து ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்கேன் நான். பாருங்கள், அதில் பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ பாதி அளவு எடுத்து இப்போ பாருங்கள், நான் என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நமக்கு எவ்வளோ வேணுனாலுமே ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு ஒரு தடவை ஒரு ஏழு எட்டு பத்து கூட நம்ம செஞ்சிடலாம் செஞ்சிடலாம் அவ்வளோ ஈஸி இது. பாருங்கள், இப்போ நான் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அந்த கிண்ணத்தில் பாருங்கள், கிண்ணத்தை எடுத்து இதில் ஒரு சின்ன சின்ன பூரி அளவுக்கு வந்து இதை கட் பண்ண போகிறேன் நான். இப்படி செய்கிறதால நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வேலையும் சீக்கிரமாக ஆகும். நமக்கு நல்லா சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ எக்ஸ்ட்ரா மாவுலாம் எடுத்துடலாங்க. எக்ஸ்ட்ரா மாவு பாருங்கள், ரொம்ப நல்லாவே எடுத்துடலாம். இப்போ ஒன் இப்போ இதை எடுத்து நம்ம நம்ம வீட்டில் சோமா செய்கிற சோமாஸ் அச்சு இருக்கும் இல்லையா, அச்சில் கொஞ்சமாக எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிக்கோங்க. தடவி இதை வந்து சோமாஸ் அச்சில் சேர்த்து நம்ம அதுக்குள்ளே பூரணம் சேர்த்து பூரணத்தை சேர்த்துக்கலாம். பூரணத்தை சேர்த்து சுற்றியுமே கொஞ்சமாக பாருங்கள், சு பூரணத்தை சேர்த்துக்கலாங்க. இந்த இந்த கிப்பிங் வந்து நான் எனக்கு கவர் ஆகலைங்க. இன்னொன்று செய்யும்போது நான் உங்களுக்கு நீட்டாக சொல்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக எண் தண்ணி தடவிக்கோங்க சுற்றி. இப்போ ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் நமக்கு வந்து சோமாஸ் ரெடிங்க. எவ்வளோ சோமாஸ்னாலுமே நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி செய்யும்போது, இந்த கல் மேலே தேய்ச்சி செய்யும்போது ரொம்பவே சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ ரெண்டாவது சோம் ரெண்டாவது எடுத்திருக்கேன் நான். இது பாருங்கள், ஸ்டஃபிங் உள்ளே வச்சு சுற்றியுமே தண்ணி தடவிக்கோங்க. தண்ணி தடவி சே நம்ம எடுக்கும்போது நமக்கு க்ளீனாக நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கிற எல்லா மாவு எல்லாத்தையுமே நான் வந்து சோமா செஞ்சுட்டு இந்த மாதிரி அச்சில் வச்சு சோமாசை செஞ்சு எடுத்து பொரிச்சு, எண்ணெய் சூடாக இருந்ததுங்க, எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரித்து எடுத்தால் நமக்கு சோமாஸ் ரெடிங்க. நீ ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு ஒரு சோமாஸை தேய்ச்சி எடுக்கிறத விட இந்த மாதிரி தேய்ச்சி செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேலையும் சீக்கிரமாக முடியும். பாருங்கள், நம்ம சோமாஸ் எவ்வளோ நல்லாயிருக்கு. ரவை சேர்த்ததால் நல்லா உப்பலாக வந்துடுதுங்க. டேஸ்ட்டும் அவ்வளவு நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.